நாம் பார்த்துட்ருக்க இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் வையம்பட்டி அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமியாக இருக்குது. ஹைவே ரோட்லேருந்து சரியாக மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் நல்ல தென்னந்தோப்பு அமைச்சிருக்காங்க. விவசாயம் செய்ய ஏற்ற நிலமாக தாங்க இருக்குது. மொத்தம் பதினோரு ஏக்கர் நிலம் விற்பனைக்குள்ளது. ஒரு ஏக்கரின் விலை எட்டு லட்சம். இந்த இடத்த பற்றின முழு விவரத்திற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.